மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 7ஆம் இடத்திலே 4 கிரகங்கள் வந்த பலன். இதில் ஏதாவது ஒன்று இருந்தாலே போதுங்க, பயங்கரமான சிறப்பு சம்பவங்கள்லாம் நடக்கும். 4 பேர் 7ஆம் இடத்துல. நிறைய பேருக்கு காதல் வருகிறது. நீ இவ்வளோ அழகாக இருப்பேன்னு நினைக்கல, நானும் இவ்வளோ அழகாக இருப்பேன்னு நினைக்கல, ஆனால் இதெல்லாம் நமக்குள்ளே நடந்துருமோன்னு பயமாக இருக்குது. அது அப்படி சொல்லக்கூடாது சார், பரவாயில்ல. ஏன்னா ஓரளவுக்கு இருந்தாலே இதில் ஓகே ஆகிடும். நீங்கள் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனைக்கு பீரங்கி படையவே கூட்டு வந்து நிறுத்தின மாதிரி 7ஆம் இடத்துல இத்தனை பேருடைய அனுகிரகம் லக்னத்து மேலே பட்டுச்சுன்னா யாரா இருந்தாலும் லவ் பண்ணி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. உண்மையிலே நான் போனவங்க நிறைய பேரை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டிருக்கேன் சார். இந்த சிங்கன் விசான்னு ஒன்று சொல்லி எடுப்பாங்க, சென்ஹன் விசா எடுக்கிறவங்கெல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுவேன். ஓஹோ, ஒரு பல பல கண்ட்ரி சுற்றுறவர் போல இருக்கே. சில பேர் ட்ரிப்ஸ் போவீங்க, கொஞ்சம் பார்த்துட்டு பண்ணுங்க. இன்றைக்கும் நான் சொல்கிறேன், குளு மணாலி போகிறவங்கெல்லாம், சிம்லா, டார்ஜிலிங், முசோரி போகிறவங்கெல்லாம் கூட ஜாக்கிரதையாக போங்க, தெரியாத ஊருக்கு போய் மாட்டிக்காதீங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 7ஆம் இடத்திலே 4 கிரகங்கள் வந்த பலன். இதில் ஏதாவது ஒன்று இருந்தாலே போதுங்க, பயங்கரமான சிறப்பு சம்பவங்கள்லாம் நடக்கும். 4 பேர் 7ஆம் இடத்துல. நிறைய பேருக்கு காதல் வருகிறது. நீ இவ்வளோ அழகாக இருப்பேன்னு நினைக்கல, நானும் இவ்வளோ அழகாக இருப்பேன்னு நினைக்கல, ஆனால் இதெல்லாம் நமக்குள்ளே நடந்துருமோன்னு பயமாக இருக்குது. அது அப்படி சொல்லக்கூடாது சார், பரவாயில்ல விடுங்க. 7ஆம் இடத்துல 4 பேர் இருந்தால் நீங்கள் சும்மா இருந்தால் அப்படி சொன்னால் கூட ஒர்க் அவுட் ஆகும். 9 கிரகங்களும் உச்சமாக இருக்கும் ஒருவன் சும்மா சொன்னால் கூட லவ் ஓகே ஆகும், எப்படி சொன்னாலும் லவ் ஓகே ஆகும். காரணம் என்னன்னா, 4ஆம் இடத்துல குரு பகவான் இத்தனை பேர் இருக்கும்போது அதை குரு பார்க்கும்போது சில பேர் பார்த்தீங்கன்னா ப்ரப்போஸே பண்ண தெரியாது சார், நியாயமே கிடையாது, ஆனால் அவனுக்கு ஓகே ஆயிரும். உட்காந்து உட்காந்து கவிதை கவிதையாக எழுதி ஒருத்த ப்ரப்போஸ் பண்ணுவான், அவனுக்கு ஓகே ஆகாது. அது அவனே வாங்கிட்டு வந்த வரம்பாங்கல்ல, அந்த மாதிரி தான். நண்பர்களே, ஒரு விஷயம் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். 7ஆம் இடத்துல 4 பேர் இருக்கும்போது இவ்வளோ அவ்வளோ ரொமான்ஸ் எல்லாம் கிடையாது, அவ்வளோ ரொமான்ஸ். ஆனால் பிரச்சனை என்னவென்றால், என்ன பிரச்சனைனா, எந்த ஒரு அளவுக்கு மிஞ்சினால் அமிழ்தமும் நஞ்சுனா. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு வெறி வந்துடும், சக்தி கொடு சக்தி கொடு, என்ன திடீர்னு இப்படி ஆயிட்டான், திடீர்னு கோபம் ஆயிட்டான் அப்படிங்கிற மாதிரி. 7ஆம் இடத்துல இவ்வளோ பேர் இருக்கும்போது என்ன ஆகும்னா, திடீர்னு முரட்டு லவ் வந்துடும்.
அப்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எதையாவது ஒன்று பண்ண போய் எதையாவது ஒன்று ஆகி இந்த 7ஆம் இடத்துல 4 கிரகங்கள் இருக்கும்போது டைவர்ஸ் பண்ணவங்கள போய் திருப்பி கூட்டு வர போகிறீங்க. அவங்கள்ட்ட சுகமாக 4 வார்த்தை பேசி அவங்கள மூச்சு விடுறதுக்கு கொஞ்சம் கேப் கொடுத்து பேசுறதுக்கு கொஞ்சம் கேப் கொடுத்தா அவங்களே உங்கள்கிட்ட வருவாங்க. பிரச்சனை என்னன்னா அங்கே போய் ஏய் நான் யார் தெரியுமா, நல்லா புரிஞ்சுக்கோ, என் உயிரே நீதானே, கண்ணை முழிச்சா கனவுல நீதானே சொல்லுவாங்கல்ல பருத்தி வீரன் படத்தில் வர மாதிரி. அந்த மாதிரி இது என்ன இப்படி முரட்டு கவிதையெல்லாம் சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி 4 7ஆம் இடத்துல London bridge is falling down, London bridge is falling, London bridge is falling, falling down down. நானும் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன் சார் அந்த பொண்ணை, ஆனால் அந்த பொண்ணு எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது சார். அந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த அண்ணாச்சி அந்த படம் தான். அதில் வர மாதிரியே தான் Kumudha happy, I am happy. இந்த ஒன் சைடு லவர்ஸ் எல்லாம் ஆல் குமுதா ஹாப்பி. இது மேபி இதுக்கு தம்பு நான் வேணா சொல்கிறேன் காயம் கிட்ட குமுதா ஹாப்பின்னு வச்சிருப்பான்னு. குமுதா ஹாப்பி. பிரச்சனை என்னன்னா இந்த ஒன் சைடு லவ்லாம் சக்ஸஸ் ஆகிடுங்க. ஏன்னா ஓரளவுக்கு இருந்தாலே இதில் ஓகே ஆகிடும். நீங்கள் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனைக்கு பீரங்கி படையவே கூட்டு வந்து நிறுத்தின மாதிரி 7ஆம் இடத்துல இத்தனை பேருடைய அனுகிரகம் லக்னத்து மேலே பட்டுச்சுன்னா யாரா இருந்தாலும் லவ் பண்ணி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. அப்போ 7ஆம் இடத்துல இவ்வளோ காதல் வந்துருச்சு, சரி ரைட்டு, இப்போ இதில் ஏதாவது ஆவற வேலைன்னு ஏதாவது இருக்கா? ஒன்றும் கிடையாது. பரவாயில்ல விடுங்க சார். சில நேரங்களில் வகுப்பு முடிய போது 7th அவர், அப்போ ரொம்ப சுத்தமாக 8வது அவர் படித்து இப்போ என்ன செய்ய போறீங்க? இப்போ எனிவே ஸ்கூல் பெல் அடிக்க போகிறா, வீட்டுக்கு போக போகிறீங்க. ரொம்ப ஓவராக பண்ணக்கூடாது sir. Anyway Saturday night off பண்ணிட்டு வீடு பாருங்க. நம்ம ஒய்ஃபே என்ன சொல்லுவார், மொபைல் ஆஃப் பண்ணிட்டு படம் பார்ப்போம் வா, நான் விடிஞ்சா சண்டே மண்டே பார்த்துக்கலாம், அந்த மூடுக்கு வந்துடும், ஹாலிடே மூடு. அந்த மாதிரி இயரே முடிய போகுது. இதுக்கு மேலே 7ஆம் இடத்துல இத்தனை பேர் வந்து என்ன வாங்க ட்ரிப் போகலாம். இப்போ ட்ரிப் போவீங்க. ஏன்னா அது ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி மனோ போல வர மாதிரி தான், தாய்லாந்து விஜயம், துபாய் விஜயம், பிரதி மாதம் சிங்கப்பூர் விஜயம். எங்கெங்க இருக்கீங்க? சிங்கப்பூர் போயிருந்தேன், முடிச்சுட்டு இப்போ தான் மலேசியா ட்ராவல் ஆகிட்டு அப்படியே தாய்லாந்து போயிட்டுருக்கேன். ஆனால் நீங்கள் மலேசியா மட்டும்தானே ஃப்ளைட் டிக்கெட் போட்டிருந்தீங்க. மலேசியா தான் போனேன், அங்கேருந்து பஸ் பிடிச்சி தாய்லாந்து போயிட்டேன், அங்கேருந்து பஸ் பிடிச்சி எல்லாம் பக்கத்து பக்கத்தில் தான். எந்த ஒரு முரட்டுத்தனம். உண்மையிலே நான் போனவங்க நிறைய பேரை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டிருக்கேன் சார். இந்த சிங்கன் விசான்னு ஒன்று சொல்லி எடுப்பாங்க, சென்ஹன் விசா எடுக்கிறவங்கெல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுவேன். ஓஹோ, ஒரு பல பல கண்ட்ரி சுற்றுறவர் போல இருக்கே அப்படின்னு. அப்புறம் தான் பார்த்தா தெரியும் இதெல்லாம் பக்கத்து பக்கத்து ஊர் போல இருக்கு. டென்மார்க்லேருந்து பஸ்ஸில் போனால் இந்த ஊருக்கு போயிடலாம், இந்த ஊர்லேருந்து பஸ்ஸில் போனால் அந்த ஊருக்கு போயிடலாம். ஆக இதைத்தான் கண்ட்ரி கண்ட்ரின்னு சொல்கிறீங்களாடா நீங்கள் அப்படின்னு அப்போ அந்த மாதிரி சில பேருக்கு அந்த பக்கத்து பக்கத்து கண்ட்ரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம். Anyway, you're going to enjoy your life. வாழ்க்கையிலே நண்பர்களே, என்னை கேட்டால் வாழ்க்கை எதற்கானது சொல்லுங்க? வாழ்க்கை எதற்கு? ஜெயிப்பதற்காக. என்ன செய்ய போறீங்க? ஒன்றும் கிடையாது. தோற்ப என்ன செய்ய போறீங்க? கோவப்படுறதுக்கா? ஒன்றும் கிடையாது, எதுவுமே கிடையாது. வாழ்க்கை எதற்கு? வாழ்வதற்கு. வாழ்க்கை வாழ்வதற்கு. இப்போ உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செய்யுங்க. கடைசியாக நீங்கள் பாட்டு பாடிட்டே குளிச்சது எத்தனை பேர்? நெஞ்சில் கை வச்சு சொல்லுங்கள். கடைசியாக யாருக்கும் there is no time to stand and stare. கடைசியாக ஒய்ஃப்ட்ட எத்தனை பேர் I love you சொன்னீங்க? கிடையாது. எவனுமே சொல்ல மாட்டேங்கிறான். காரணம் என்ன? எல்லாருக்கும் நம்மளும் மிகப்பெரிய ஆளாயிட்டோம். நம்மளாம் லவ் பண்ண மாட்டோம், டான்ஸ் ஆட மாட்டோம், பாட்டு பாட மாட்டோம். சரி, எப்பொழுதும் குழந்தைகளை போல மகிழ்ந்திருங்கள். ஏழாம் இடத்துல இத்தனை பேர் வரும்போதாவது கொஞ்சம் உங்களுடைய குணத்தை மாற்றிக்கோங்க. எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் இருங்கள். இந்த இயர் ரெண்டாவது சண்டேஸ்னா மிதுன ராசிக்காரங்களை பார்த்தா எல்லாரும் என்ன பேர் வைக்கிறாங்க? இன்று சிங்கம் வேலைக்கு போகாமல் வீட்டுக்குள்ளே இருந்து வேட்டையாடும் நாள். வெரி குட், நல்ல பேர் வாங்கியிருக்கீங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. எப்பொழுதும் இயல்பாக இருங்க. ஏழாம் இடத்துல இத்தனை பேர் வரும்போதாவது இந்த ரொமான்ஸ் பெருகி வரும் ரொமான்ஸை யூஸ் பண்ணி பழைய காயங்களுக்கெல்லாம் கட்டு போடுங்கள். ஒய்ஃபை கூப்பிட்டு இன்னைக்கு ஒரு மெகந்தி வச்சு விடுங்க. I love you darling, Kumudha happy, Kumudha happy அப்படி சொல்லுங்க. அந்த மாதிரி. சரி, அடுத்ததாக உருப்படுற விஷயம் வேற ஏதாவது. இப்போ நான் சொன்னது எல்லாமே முக்கியமான விஷயம். பணம் தர்ற விஷயம்னு பார்த்தீங்கன்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ரொம்ப நல்லா பண்ணுவீங்க. கோல்டு ஜுவல்லரிஸ் பண்ணுறவங்களாம் ரொம்ப நல்லா பண்ணுவீங்க. அதே மாதிரி ஏழாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது வெளிநாட்டுக்கு மேன் பவர் சப்ளை பண்ணுறோம் ரொம்ப நல்லா பண்ணுவீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சும்மாவே சுற்றுலா போகிறவங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் என்ன பண்ணார், அதிகபட்சமாக 4500 ரூபாயா 5500 ரூபாய் கட்டினார். முரட்டுத்தனமாக ட்ரெயின்லேயே கூட்டு சுற்றி காமிச்சாங்க ஒரு 3-4 நாள். இங்கிருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே, முக்கியமான கோயில்களுக்கெல்லாம் காஞ்சிபுரத்துக்கு ட்ரெயின்லேயே கூட்டு போகிறது. அங்கே இறங்கி அங்கேருந்து அப்படியே என்னடா ட்ரெயின்லேயே கூட்டு போகிறீங்க, பஸ்லேயாச்சும் கூட்டு போங்களா, 4000 ரூபாய்க்கு அவ்வளோதான் கூட்டு போக முடியும். சில பேர் ட்ரிப்ஸ் போவீங்க, கொஞ்சம் பார்த்துட்டு பண்ணுங்க. இன்றைக்கும் நான் சொல்கிறேன், குளு மணாலி போகிறவங்கெல்லாம், சிம்லா டார்ஜிலிங் முசோரி போகிறவங்கெல்லாம் கூட ஜாக்கிரதையாக போங்க. தெரியாத ஊருக்கு போய் மாட்டிக்காதீங்க, அந்த மாதிரிலாம் ஏற்படும். ஸோ இந்த ஏழாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது புதிய இடங்களுக்கு சுற்றுலா போக வேண்டிய ஐடியாலாம் வரும். அதெல்லாம் பார்த்து பண்ணுங்க. அப்போ மிதுனராசிக்காரர்கள் செம்ம ஃபன் பண்ண போகிறீங்க. ஏழாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது மொட்டை மாடி மொட்டை மாடி மொட்டை மாடி அந்த மாதிரி தான். இப்போ சமீபத்தில் மேலே ஒரு கான்செப்ட் வந்துட்டு இருக்கேன், மொட்டை மாடி பார்ட்டின்னு ஒரு கான்செப்ட். அந்த மாதிரிலாம் இந்த இயர் ரெண்டு ஃபுல்லாக டெய்லி ஜாலியாக இருக்கீங்க. அடுத்த நாள் காலைல ஃப்ரெஷ்ஷாக எழுந்திருக்கிறீங்க. இதே ஒரு பொழப்பாக இந்த டிசம்பர் ஃபுல்லாக போக போகுது. ஹாப்பியாக இருக்க போகிறீங்க, மகிழ்ச்சியோட இருங்க. ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், எல்லாம் பண்ணுங்கள். எல்லாம் ஹெல்த்து முக்கியம், ஃபேமிலி முக்கியம், பொருளாதாரம் முக்கியம், எல்லாம் முக்கியம். அதையும் ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டே ஜாலியாக இருக்கணும். அவ்வளோதான். இதெல்லாம் பார்த்துக்கோங்க. மிதுனராசிக்காரர்கள் மகிழ்ச்சியை கொண்டாடுங்கள். ஸ்வீட்டடு கொண்டாடு, முக்கியமாக குமுதா ஹாப்பி.
கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.